இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இவங்களை பற்றி தான். இவங்க பெயர் வந்து நல்லம்மா. நல்லம்மாவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பார்க்கும்போது ஒரு ஹாஸ்பிட்டலில் வச்சு தாங்க பார்த்தேன். அவங்களுக்கு சின்னதாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நேரமாகவே அவங்க தனியாக தான் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் நான் போய் பக்கத்தில் உட்காந்து பேச ஆரம்பித்தேன். இதான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க போல், தனியாக உட்காந்துருக்கீங்க, யாரும் கூட வரலைங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம்மா, எனக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணியிருக்காங்க, கூட தெரிஞ்சவங்க ஒருத்தர் வந்தாங்க, அவங்க வந்து வெளியில் போயிருக்காங்க, அவங்க வர வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் பசங்க யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா எனக்கு ஒரே ஒரு பையன் வெளியூரில் வேலை செஞ்சிட்ருக்காப்புல, எங்கள் வீட்டுக்காரரும் இறந்ததுனால அவருக்கு வர வேண்டிய பென்ஷன் வந்து கொஞ்சமாக தான் வருது, அதை வாங்கிட்டு இங்கேயே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு தனியாக தான் இருக்கேன் அப்படின்னாங்க. ஏன் நீங்கள் பையன் கூடயே போய் இருக்க வேண்டியதானே, தனியாக ஏன் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் என் சொந்தக்காரவங்களும் இதே தாம்மா கேட்குறாங்க, நீங்களும் தெரியாமல் கேட்குறீங்க, நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு நிறைய தண்ணியோடு பேச ஆரம்பித்தாங்க அவங்க கதையை. ஊருக்காரவங்க சொந்தக்காரவங்க எல்லாமே என்னை தப்பு தப்பாக தாம்மா பேசுகிறாங்க. என் காது படவே பென்ஷன் வாங்குறதுனால தானே இங்கே தனியாக ஆக்கி சாப்பிட்டுட்ருக்கா, இதுவே பென்ஷன் இல்லைன்னா மகன்கிட்ட தானே போவா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலுமே அங்கே என்ன நடக்குதுன்னு இவங்களுக்கு தெரியாது. அப்படியே சொன்னாலும் நம்ம மகனோட மரியாதை தான் குறையும் அப்படிங்கிறதுனால நான் எதுவுமே சொல்கிறதில்ல. இருந்தாலுமே உங்களை பார்க்கும்போது நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்கள்கிட்ட சொல்லணும் போல் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு நிறைய தண்ணியோட பேச ஆரம்பித்தாங்க. நான் முன்னெல்லாம் அடிக்கடி நான் ஊருக்கு போயிட்டு தாம்மா இருப்பேன். என் மருமக வந்து என்னை நல்லா தான் கவனிப்பாங்க. மூணு நேரமும் சாப்பாடு எல்லாமே நல்லா தான் கவனிப்பாங்க. போய் ரெண்டு நாள் தான் இருப்பேன். இருந்தாலுமே நல்லா கவனிச்சுப்பாங்க. எனக்கு ரெண்டு பேர பிள்ளைங்க, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. நான் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பையனை நல்லாவே கவனிக்க மாட்டாங்க. பையன்கிட்ட சரியாகவும் பேச மாட்டாங்க. அடிக்கடி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு மூஞ்சி தூக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்க்கும்போது எனக்கும் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம ரெண்டு நாள் தானே இருக்க போகிறோம், நம்ம வந்து இருக்கிறது ரெண்டு நாள். இந்த ரெண்டு நாளையில் ஏதாவது கேட்டுட்டு போயிட்டு திரும்ப அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துட்டால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே கேட்க மாட்டேம்மா. என் பையனுமே எதுவுமே சொல்ல மாட்டாப்புல. நான் எப்பெல்லாம் போகிறேனோ அதே மாதிரி தான் நடக்கும். என்ன நல்லா கவனிச்சுப்பாங்க, பையனை கவனிக்கவே மாட்டாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு மூஞ்சி தூக்கிட்டே இருப்பாங்க. அதுவே எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு நாள் வந்து என் பேத்திகிட்ட கேட்டேன், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தெரியாமல் ஏம்மா அடிக்கடி சண்டை போட்டுட்டு பேசாமல் இருக்காங்க அப்படின்ட்டு. அவங்க அம்மாவும் அப்பாவும் கடைக்கு போனதுக்கப்புறம் எங்கள் பேத்தி சொன்னுச்சு. என் பேத்திக்கு பார்த்திங்கன்னா வயசு பன்னெண்டு ஆகுது. நான் சொல்லுவாயா, நீங்கள் வந்து அம்மா அப்பாட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னுச்சு. சரிம்மா நான் எதுவும் கேட்க மாட்டேன் சொல்லு அப்படின்னதுக்கப்புறம் சொன்னுச்சு, இந்த மாதிரி நீங்கள் இல்லாத டைமில் அப்பாவை நல்லா கவனிச்சுப்பாங்க அம்மா, நீங்கள் வந்துட்டால் தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க, நீங்கள் வர்றது அம்மாவுக்கு பிடிக்கல, உங்கள்கிட்ட டைரெக்டாக சொல்ல முடியாத அப்பாவை அந்த மாதிரி பனிஷ்மெண்ட்டு கொடுக்குறாங்க, அப்பாவும் திட்டிகிட்டே தான் இருப்பார் அடிக்கடி. எங்கள் அம்மா வரும்போதெல்லாம் இந்த மாதிரி என்னட்டு சண்டை அடிச்சுக்கிட்டே இருக்கே, எங்கள் அம்மாவுக்கு மனசு கஷ்டமாக இருக்காதா, எங்கள் அம்மாவுக்கு இருக்கிறது நான் ஒரு மகன் தானே, இங்கே வராமல் வேறு எங்கே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாட்ட கேட்பார். அதுக்கு அம்மா சொல்லுவாங்க, உங்கள் அம்மாக்கிட்டே நான் சண்டை போட முடியும், உங்கள் அம்மாட்ட சண்டை போட்டாலும் ஊர் பூரா நார் அடிச்சிருவாங்க, என் மருமக கெட்டவ அப்படின்னுட்டு. உங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் நான் நல்ல மருமகளாகவே இருந்துட்டு போகிறேன், உங்கள்கிட்ட சண்டை போடுறத பார்த்தாலாவது உங்கள் அம்மா வராத இருப்பாங்கன்னு பார்த்தா அப்பயும் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து அப்பா கிட்ட சொன்னாங்க. அப்பா கேட்டுட்டு ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டார்.
அப்பா என்கிட்ட சொல்லுவார், ஆயா வரும்போது இதெல்லாம் சொல்லி வச்சிடாத, தெரிஞ்சாக்கா ஆயா வரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் பெருசாக ஆன பிறகு இந்த மாதிரிலாம் நீ வளரக்கூடாது, பெரியவங்களை நல்லா மதிக்க கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லுவார். நான் ஏன் உங்கள் அம்மாட்ட விட்டு கொடுத்து போகிறேன்னா, நீங்கள் ரெண்டு பேருமே வளர்ந்துட்டீங்க, உங்களுக்காக தான் அட்ஜஸ்ட் பண்ணி நான் போயிட்டுருக்கேன்னு சொல்லுவார். பேத்தி பாட்டிகிட்ட எல்லாத்தையும் சொன்ன உடனே நல்லம்மாவுக்கு மனசு கஷ்டமாக இருந்திருக்கு. மகன்கிட்ட எதுவுமே காமிச்சிக்கலையாம்மா. முன்ன மாதிரி இல்லாமல் பேர பிள்ளைங்களை எப்பயாவது ஒரு முறை போய் பார்த்துட்டு உடனே வந்துடுவாங்களாமா. பிள்ளைங்களுக்கு ஒன்றுன்னாக்கா பெற்றவங்க உயிரே கொடுப்பாங்கம்மா, என் பேர பிள்ளைங்களுக்காக என் மகனே விட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் எப்பயாவது மகனை பார்க்க போகும்போது என் மகனுக்கு இந்த நிலமை, நான் அங்கேயே தங்கியிருந்தேன்னா என் மகனோட நிலமையை நினச்சி பாருமா எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு, அதனால தான் என் மனசை கல்லாக்கிட்டு நான் இங்கேயே இருந்துட்டேன். சொந்தக்காரவங்க தானே தப்பாக நினச்சா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என் மகனுக்காக விட்டு கொடுத்து போயிட்டுருக்கேன். என் மகனுமே பேர பிள்ளைங்களுக்காக அவன் விட்டு கொடுத்து போயிட்டுருக்கான். இருந்தாலும் என் மருமகன் எங்கள் சொந்தக்காரவங்க எல்லாத்துட்டையும் ஃபோன் பண்ணி பென்ஷன் வாங்குறதுனால கிளவி எட்டி பார்க்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வச்சுருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் இங்கேயே இருந்துட்டோமா அப்படின்னு சொல்லி முடித்தாங்க.